தர்மபுரி மாவட்டம் போதக்காட்டில் உள்ள மீனாறு ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் நிலையில் பள்ளி மாணவர்கள் மற்றும் மலைவாழ் மக்கள் ஆபத்தான முறையில் கயிறு கட்டி ஆற்றை கடந்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மோகன்ராஜ் வழங்கிட கேட்கலாம். மோகன்ராஜ், வணக்கம். தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன? இந்த மக்களை யாரும் எச்சரிக்கையிலா? என்ன நிலவரம்?
கண்டிப்பா தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே உள்ள போதக்காடு ஊராட்சியில் கரியதாதனூர், மாரியம்மன் கோவிலூர், போதக்காடு, முல்லை நகர் ஆகிய 4 குக்கிராமங்கள் உள்ளன. குறிப்பாக மாரியம்மன் கோவிலூர் பகுதியில் மட்டும் 1000க்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் வசித்து வருகின்றனர். ஏற்காடு மலையில் உற்பத்தியாகும் மீனாறானது மாரியம்மன் கோவிலூர் கிராமத்தின் நடுவே சென்று வருகிறது. இப்பகுதி மக்கள் அத்தியாவசிய பொருட்கள் வாங்க ஆற்றை கடந்து அருகே உள்ள பயணத்தம், பாப்பிரெட்டிப்பட்டி, பொம்படிக்கு சென்று வர சூழ்நிலை நிலவி வருகிறது. இந்த ஆற்றில் மழைக்காலங்களில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும் போதெல்லாம் ஆற்றை கடக்க முடியாமல் பள்ளி, கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள், விவசாயிகள் வீட்டிலே முடங்கும் நிலை உருவாகி வந்தது. நேற்று இரவு பெய்த மழையின் காரணமாக மீனாற்றில் இன்று காலை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வெள்ள நீரானது பெருக்கெடுத்து ஓடி வருகிறது. இதன் காரணமாக பள்ளி மாணவ மாணவிகள், மலைவாழ் மக்கள் ஆற்றை கடக்க முடியாமல் சிரமப்பட்டு வருகின்றனர். இது குறித்து தகவல் அறிந்த வருவாய்த்துறையினர் மற்றும் ஆதி திராவிடர் நலக்குழு உறுப்பினர் சரவணன் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பள்ளி மாணவி மாணவிகள் மற்றும் பொதுமக்களை ஆற்றை கடக்க ஏதுவாக ஆற்றின் குறுக்கே கயிறு கட்டி ஆற்றை கடந்து செல்ல உதவி செய்து வருகின்றனர். அதன் நேரடி காட்சிகளை தான் நாம் இப்போது பார்த்து வருகிறோம். ஆற்றின் மறுகரையில் உள்ள மக்களை பத்திரமாக மீட்டு வருகின்றனர். மேலும் இந்த மீனாற்றின் குறுக்கே விரைவில் பாலம் கட்டப்படும் என வருவாய்த்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல மழைக்காலங்களில் ஆற்றின் அருகிலோ இல்ல நீர்நிலைகள் அருகிலோ பொதுமக்கள் யாரும் செல்ல வேண்டாம் என வருவாய்த்துறை சார்பில் தொடர்ந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி மோகன்ராஜ்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
பொருளாதார
பல ட்ரில்லியன்
ஆயுதங்களை கொள்முதல் செய்கிறது.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
இந்திய ராணுவம்
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய் எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
சில இடங்கள்ல
பாகிஸ்தான்லயே 4
பாராட்ட வேண்டாம், ஆனால் அதற்கு இவ்வளவு கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள்.
அரசியலிலிருந்து சினிமா தனித்து இயங்க முடியாது.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.